Hello viewers, நவ கிரகங்களிலேயே மிகவும் சுபமான கிரகம் என்று சொன்னால் அது குரு தாங்க. அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பெயர்ச்சி தான் தற்போது ஏற்பட போகிறது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு திடீரென்று பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமானது உங்களை தேடி வரப்போகிறது. பொதுவாகவே குரு பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான கிரகங்க. இவர் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா நல்லதை செய்வார். அதுலேயுமே இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதீதமான நல்லதை செய்ய போகிறார். இப்போது அவங்களுடைய வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு இருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையுமே பார்த்தீங்கன்னா இந்த குருவுடைய பெயர்ச்சி காலத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பிரச்சனைக்கும் தீர்வு கிடைப்பதோடு அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உச்சத்தையுமே அடைவார்கள் அப்படின்னே சொல்லலாங்க. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த ஐந்து ராசியில உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு குரு பெயர்ச்சியானது எப்போது ஏற்பட போகிறது, இதன் மூலமாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த ஐந்து ராசி யாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய முக்கிய ஜோதிட நிகழ்வுகள்ல ஒன்றுதான் இந்த குரு பெயர்ச்சி. ஆமாங்க, வரப்போகின்ற மே பதினான்காம் தேதி குரு பகவான் மிதுன ராசிக்கு நகரப்போகிறார். இப்போது ரிஷபத்துல இருந்து பலன்களை கொடுத்து கொண்டு இருக்கின்றார். வரப்போகின்ற மே பதினான்காம் தேதி ரிஷபத்துல இருந்து மிதுன ராசிக்கு சென்று தன்னுடைய சுப மற்றும் அசுப பலன்களை அனைத்து ராசிக்காரர்களுக்கும் கொடுக்க போகிறார். இந்த மாற்றமானது அனைத்து ராசிகளையும் பாதிக்கக்கூடிய வகையில இருந்தாலுமே இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு இது மிகுந்த நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில மிகவுமே சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்த்தால் மிதுன ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி மற்றும் மீன ராசி. இந்த ஐந்து ராசிக்காரர்களும் தான் அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ள போகிறார்கள். இந்த ஐந்து ராசிகள்ல உங்களுடைய ராசி இருந்துச்சுன்னா மறக்காம உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அதே போல மற்ற ராசினர்கள் என்னுடைய ராசி இல்லையே, அதனால எனக்கு அதீதமாக கெடுபலன்கள் நடக்குமா அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமாக இருக்கலாங்க. அதாவது உங்களுக்கு அதீதமாக கெடுபலன்கள் நடக்காது, ஆனா அதீதமாக நல்லது நடக்காது அப்படின்னே சொல்லலாங்க.
இப்போது
இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய இந்த ஐந்து ராசியினர் எந்தெந்த வகையில அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்கள், இந்த அதிர்ஷ்டத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு இவங்க எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
மிதுன
மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கே வருவதால புதிய வாழ்க்கை தொடக்கம் போல பலமானது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு புது வாழ்க்கையானது தொடக்கமானது ஆரம்பமாக்கி விட்டது. மிதுன ராசி நேயர்களுடைய கடந்த காலத்துல அவங்க அனுபவிச்ச பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி ஒரு புது வாழ்க்கையானது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அந்த அளவிற்கு நல்ல மாற்றங்களானது ஏற்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய பக்கம் நிற்பார்கள் அப்படின்னே சொல்லலாங்க.
ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துல சில பல பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்க போகிறது. உயர் அதிகாரிகளுடைய நல்ல ஒரு சப்போர்ட்டானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதன் மூலமாக உங்களுடைய தொழில் ரீதியாக ஒரு சில முன்னேற்றத்தையும் நீங்க பார்க்கலாங்க. மேலும் வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாமே காத்து இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு போட்டி தேர்வுல வெற்றியும் அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு பிரகாசமான வாழ்க்கையும் உண்டாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல ஒரு உயர்வும் புதிய முயற்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக செல்வதற்கான சூழ்நிலையும் உருவாகி தரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுடைய தொழில் வாழ்க்கையும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையும் சரிங்க குருவின் மூலமாக சிறப்பான முன்னேற்றத்தை தரப்போகிறது. கடகராசி நேயர்களை, கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது மிகவும் அருமையாக அமைஞ்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தன்னம்பிக்கையான முடிவுகளை நீங்க எடுப்பீர்கள். இந்த தன்னம்பிக்கையான முடிவுகளின் மூலமாக பல நல்ல விஷயங்களை சாதிப்பதற்கு இப்போது உதவிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. கடகராசி நேயர்களுக்கு குருவும் சரிங்க சனியுமே சரிங்க உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. எனவேதான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல கடந்த காலத்துல ஏற்பட்டு இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் சிக்கல்களும் பாத்தீங்கன்னா தீர ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. பண வரவுகளானது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மன நிறைவு தரக்கூடிய தகவல்களுமே கைகூடி வரப்போகிறது. பதவி உயர்வு, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்று எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல ரொம்ப நாட்களுக்கு பிறகு ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இரண்டரை வருடத்திற்கு பிறகு கடகராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது மிகவும் அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே கடகராசி நேயர்கள் நான் தொழில் செய்யக்கூடிய இடத்துல எனக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, நானுமே தொடர்ந்து என்னுடைய முழு முதற் முயற்சியை போட்டுட்டு தான் இருக்கேன், ஆனா எனக்கு எதுவுமே சாதகமான பலன்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இப்போது சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்று பல நல்ல விஷயங்களானது நடக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே கடகராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள்ல தான் பாத்தீங்கன்னா நீங்க இன்னுமே பாத்தீங்கன்னா அதீதமான முயற்சிகளை போட வேண்டும். ஏனென்றால் எந்த அளவுக்கு நீங்க முயற்சிகளை போடுறீங்களோ அந்த அளவிற்கு இரட்டிப்பு லாபத்தை நீங்க பார்க்கலாங்க. ஒரு ஐந்து வருஷம் நீங்க கடினமாக உழைத்து சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வெறும் பாத்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த ஒரு வருடத்துக்குள்ள நீங்க சம்பாதிக்கலாங்க. அதற்கெல்லாம் நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் பாத்தீங்கன்னா நீங்க தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு பாத்தீங்கன்னா கடினமாக உழைப்பை போட்டுட்டு வரணுங்க. அந்த உழைப்புக்கேற்ப அதீதமான லாபமானது இப்போது நிச்சயமாக கைக்கூடி வரக்கூடும். விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த ஒரு குரு பயிற்சியானது மிகவும் அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. சரியாக சொல்லணும்னா மே பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய நிலைமையில நல்ல மாற்றமானது ஏற்பட போகிறது.
நிதி ரீதியாக மிகவுமே பாத்தீங்கன்னா மேம்படக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. கடந்த சில வருடங்களாகவே ஓரளவுக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு சாதகமான போக்கு தான் காணப்பட்டுட்டு இருக்குங்க. இடையிடையே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த பிரச்சனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா தற்காலிகமானதாகவும் மிக விரைவிலேயே சரியாக கூடியதாகவும் இருந்தது இல்லையா? ஸோ இனி வரப்போகின்ற நாட்களும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சாதகமாகத்தான் இருக்க போகிறது. பேசக்கூடிய திறமையால மற்றவர்களை ஈர்க்க முடியுங்க. நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது இருக்குங்க. துணையுடன் நலமாக நல்ல நேரத்தை கழிக்கக்கூடிய வகையில நிலைமையுமே பாத்தீங்கன்னா சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல பாத்தீங்கன்னா புதிதாக தொழில நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. அதன் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு. மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இப்போதுதான் ஏழரை சனியானது முற்றிலுமாக முடிந்து இருந்தது. அதன் பிறகு வரக்கூடிய இந்த ஒரு குருவுடைய பெயர்ச்சியுமே உங்களுக்கு சாதகமான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகிறது. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம் தொடர்பான சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகிறது. பணத்தால தான் பாத்தீங்கன்னா நிறைய சங்கடங்களும் சிக்கல்களும் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா? அது எல்லாமே இப்போது தீரப்போகிறது. நீங்க யார்கிட்டயாவது பண உதவிகள் கேட்டிருந்தாலுமே அதுவுமே எளிமையாக உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரும். தொழில் வளர்ச்சிக்கு புதிய பாதைகளானது திறக்கப்படுங்க. தொழில முன்னேற்றத்திற்காக பல வழிகளை நீங்க தேர்வு செய்வீர்கள். அப்படி நீங்க தேர்வு செய்து போகக்கூடிய பாதைகள்ல உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் பல நல்லதாக நடக்க கொடுங்க. மேலும் பாத்தீங்கன்னா பழைய முதலீட்டுல இருந்து நல்ல லாபமானது இப்போது கிடைக்குங்க. அதாவது கடந்த காலத்துல நீங்க எப்போதாவது சின்னதா முதலீடு செஞ்சு அது தொடர்பான பிசினஸ் பாத்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தீங்க, முயற்சிகள் போட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இப்போது லாபத்தை பார்க்கலாங்க. அதாவது சிம்பிள்ங்க, எப்பயுமே பாத்தீங்கன்னா நம்முடைய கடின உழைப்பை நம்ம போட்டுட்டே இருக்கும்போது நமக்குன்னு கிரக அமைப்புகள் ஒரு நல்ல நேரமாக வரும்போது பாத்தீங்கன்னா அந்த உழைப்புக்கு ஏற்ப லாபத்தை இந்த காலகட்டத்துல நம்ம பார்க்கலாங்க. அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உழைப்பை போட்டுட்டு வந்தீங்களோ அந்த உழைப்புக்கு ஏற்ப நிச்சயமாக நிதி ரீதியான ஆதாயத்தையும் லாபத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவே இப்போது மகர ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே போல திருமணத்திற்கு வரன் தேடிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண யோகமானது ஏற்படக்கூடிய வகையிலையோ அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல மகர ராசிக்கு இனிமையாக இருக்க போகிறது. மீனராசி நேயர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது சிறப்பாக இருக்க போகிறது. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜென்ம சனி நடந்துட்டு இருந்தாலுமே பாத்தீங்கன்னா இந்த ஒரு குருவின் மூலமாக ஓரளவுக்கு நல்லதுமே நடக்க போகிறது. வேலை மற்றும் வணிகங்கள்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றகரமான சூழலானது இருக்க போகிறது. ஆன்மீக ஆசீர்வாதங்கள் உங்களை சூழ கொடுங்க. உடல் நலமானது சீராக இருக்கக்கூடும். குழந்தைகள் தொடர்பான சந்தோஷமான செய்திகளானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் பாத்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி குறிப்பாக மே பதினாலாம் தேதியில இருந்து பல ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில முக்கிய திருப்பமாக அமையுங்க. அதுலயுமே இந்த குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு இது வளர்ச்சியின் கதவுகளை திறக்கக்கூடிய ஒரு சூப்பர் சந்தர்ப்பமாகவே சந்தர்ப்பமாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
அதாவது மீன ராசி, மகர ராசி, விருச்சிக ராசி, கடக ராசி மற்றும் மிதுன ராசி. இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் தான் இப்போது நிலைமையானது ரொம்பவே அருமையாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எல்லா வழியில இருந்தும் உங்களுக்கு நல்லதானது நடக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.